Siragadikka Aasai சீரியல்ல அடுத்த வர எபிசோடில் மனோஜ் இருந்துட்டு காய்ச்சல்ல இருக்காங்க. ரோகிணி தான் மனோஜ் விழுந்து விழுந்து பார்த்துக்கிறாங்க. டைம்க்கு மாத்திரை கொடுக்கறது, அதுக்கு அடுத்ததா ஒத்தனை கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு இப்படி நிறையவே பார்த்துட்டு இருக்காங்க. கிச்சனில் போயிட்டு சமைச்சிட்டு இருக்காங்க. விஜயா பார்த்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. ஏய், முதல்ல நீ இங்கே எதுக்காக வந்த, யாருக்காக சமைச்சிட்டு இருக்க, எதுக்கு சமைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆண்டி அது வந்து மனோஜ்க்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜ்கா, மனோஜ்க்கு நீ எதுக்காக சமைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவருக்கு நைட்லேருந்து ஃபீவர், அதனால் மாத்திரை கஞ்சி இந்த மாதிரி எல்லாமே நான் தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மனோஜ்க்கு உடம்பு சரியில்லையா? டேய் மனோஜ் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னன்னே தெரியலம்மா, நைட்டு இந்த ரொம்பவே ஃபீவராக இருக்கு, ரோகிணி தான் என்னை பார்த்துட்டு இருக்கா. ஆமாம், இந்த ஃபீவர் எப்படி உனக்கு வந்துச்சு, என்ன திடீர்னு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அம்மா எனக்கு ஒரு டவுட்டு, ஒருவேளை ரோகிணி கிட்ட பேசாம இருக்கல அதனால தான் இந்த ஃபீவரெல்லாம் எனக்கு வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், உடனே விஜயா இருந்துட்டு உனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட பார்க்க மாட்டேன், அப்படியே குத்துன்னா வச்சுக்கோயேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து மனோஜை திட்டுறாங்க. அதோட இன்னைக்கான பிரேம முடிச்சிருக்காங்க.